Karthigai Deepam சீரியலில் நேற்று அந்த முத்துப்பட பாணியில் லெட்டர் ஒருவர் ஒருவர் கையில் போய் சேர்ந்தது. கடைசியில் அது சந்திரகலா கையில் போய் சேர்ந்ததுனால இதை வச்சு ஏதாவது ஒரு திட்டம் போடணும் அப்படின்னு சந்திரகலா முடிவு பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் ரேவதி என்ன பண்ணுறா அப்படின்னு எட்டி பார்க்கும்போது தான் அவங்க கார்த்திக்காக ஒரு கிஃப்டை கையில் வச்சுருக்காங்க. இதுதான் உன்னோட பிளானா அப்படின்னு சந்திரகலா அந்த கிஃப்டை எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்க. என்னாச்சு அப்படின்னா, ரேவதி வந்து கார்த்திக்கு ஒரு ஹார்ட்டின் வடிவில் ஒரு அழகான ஒரு கிஃப்டை பண்ணி அதில் ஒரு பக்கத்தில் கார்த்திக்கோட பேர், ஒரு பக்கத்தில் இவங்களோட பேரை எழுதி அதை நைட்டு 10 மணிக்கு கார்த்திக் வரும்போது கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு ஆசை ஆசையாக இருக்காங்க. இந்த நேரத்தில் ரேவதி வெளியில் போன நேரமாக பார்த்து சந்திரகலா உள்ளே போய் அந்த கிஃப்டை உடைச்சிடுறாங்க. உடைச்சிட்டு வெளியில் போகும்போது ரேவதி அதை பார்த்துடுறாங்க. இவங்களுக்கு நம்ம ரூமில் என்ன வேலை, என்ன செஞ்சுருப்பாங்க, ஒருவேளை அந்த கிஃப்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு தேடி பார்க்கும்போது கிஃப்ட்டு அங்கே இல்லை. ஒருவேளை கிஃப்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த நேரம் மயில் வாகனம் வந்து என்ன ரேவதி தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, நான் கார்த்திக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தேன், அந்த கிஃப்டை காணும், அத்தை வேற உள்ளே வந்துட்டு போயிருக்காங்க, அதான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்கும்போது கட்டிலுக்கு பின்னாடி அந்த கிஃப்ட்டு உடஞ்சி போயிருக்கு. இதை பார்த்து ரேவதி ரொம்பவே மனசு உடஞ்சி போய், இந்த சித்திக்கு ஏன் இந்த புத்தினே தெரியல, எதுக்கு அவங்க ஏன் ரூமுக்கு வரணும், இந்த மாதிரி என் கிஃப்டை உடைக்கணும், இதுக்கு மேலே நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு ஆக்ரோஷமாக போகிறாங்க. வெளியில் வந்து சந்திரகலா வந்து அவங்க அக்கா கிட்ட, அக்கா வாக்கா நம்ம ரெண்டு பேரும் கணக்கு வழக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ரேவதி கோவமா வந்து, சித்தி உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா, நீங்கள் தான் உங்கள் புருஷனோட வாழலை நாடகமாக்கிட்டு எங்கள் குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கீங்க, நாங்கள்லாம் நல்லாவே இருக்கக்கூடாதா, ஏன் இந்த மாதிரி வேலை பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி, என்ன ரேவதி, என்ன யாரை பார்த்து என்ன பேசிகிட்டு இருக்க, ஆமா நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்கம்மா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே ராஜராஜன் வந்து நிற்கிறாரு. என்ன ரேவதி என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க? அப்பா நான் கார்த்திகைக்காக அழகாக ஒரு கிஃப்ட் வாங்கி ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை இவங்க உடைச்சிட்டு இருக்காங்கக்கா, என்னால் என்ன பண்ணுறதுன்னே புரியல அப்படின்னு சொன்ன உடனே ராஜசேதுபதி, எதுக்கு உனக்கு இந்த வேலை, நீ எதுக்கு அவர் ரூம்க்கெல்லாம் போற, நீ சும்மாவே இருக்க மாட்டியா, இந்த குடும்பத்தில் வர பல பிரச்சனைக்கு நீ தான் காரணம் அப்படின்னு அவரு திட்டுறாரு. உடனே சந்திரகலா, எல்லாம் இந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணமா, நான் ரேவதி ரூமுக்கு போகவே இல்லை, அவள் எந்த கிஃப்ட் வாங்கி வச்சிருந்தா எனக்கு என்ன வந்தது, யாருக்கு கொடுத்ததுன்னா எனக்கு என்ன வந்தது, எது நடந்தாலும் ரேவதி மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ன தான் சொல்கிறீங்க அப்படின்னு அவங்களோட பங்குக்கு ட்ராமா போடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி அவ தான் வரலன்னு சொல்கிறாள்ல, அப்புறம் ஏன் நீ அவளை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க, அது காற்றுல விழுந்து உடஞ்சிருக்கும். அம்மா தெரியாமல் பேசாதீங்கம்மா, நான் அந்த கிஃப்டை வாங்கி வச்சுட்டு வெளியில் போயிட்டு வரும்போது சித்தி தான் அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்தாங்க, அதை நான் பார்த்தேன், அதுக்கு சாட்சி மாமாவும் இருக்காரு அப்படின்னோடனே உடனே சாமுண்டீஸ்வரி என்ன மாப்பிள்ள உண்மையா? ஆமாத்த, இவங்க அந்த ரூம்குள்ளேருந்து வெளியில் வரதை நானும் ரேவதியும் பார்த்தோம், பார்த்ததுக்கு அப்புறம் தான் கிஃப்டை பார்த்தா கிஃப்ட்டு உடஞ்சி போயிருக்கு, இவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அது சின்ன சிறுசுங்க ஆசைப்பட்டு ஏதோ வாங்கி வச்சிருக்குங்க, அதை ஏன் இவங்க உடைக்கணும், இவங்கள முதல்ல இந்த வீட்டை விட்டு போனால் தான் நிம்மதி, எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ரேவதிக்கு கோபம் அடங்கவே இல்லை, பயங்கரமாக திட்டுறாங்க. நான் ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து என் பேரையும் என் புருஷன் பேரையும் எழுதி கொடுக்கலான்னு வச்சுருந்தேன், அதை இப்படி பண்ணிட்டீங்களே நீங்கெல்லாம் எப்படி தான், அதனால தான் உங்கள் புருஷனை விட்டுட்டு இங்கே வந்து தண்ட சோறு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மயில் வாகனம் சகல இதுக்கு மேலே ரேவதியை விடாத, ரேவதி இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கு, நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. வெளியில் வந்து சாமுண்டீஷ் கிட்ட வந்து சந்திரகலா சொல்கிறாங்க, அக்கா இந்த வீட்டில் நான் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கலக்கா, தயவு செய்து என்னை விட்டுருக்கா, நான் எங்கேயாவது எப்படியாவது போய் கஷ்டப்பட்டு இருந்துக்கிறேன், ஆனால் இந்த வீட்டில் மட்டும் நான் இனிமேல் இருக்கவே மாட்டேன்க்கா, உனக்கு மட்டும்தான் இந்த வீட்டில் நான் இருக்கிறது பிடிச்சிருக்கு, மற்றபடி யாருக்குமே என்னை பிடிக்கவே இல்லை, நான் போயிடுறேன்க்கா அப்படின்னு சொன்ன உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, அதான் சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீ ஏண்டி போகணும், அவள் ஏதோ கோவத்தில் பேசுகிறா. இல்லைக்கா எது நடந்தாலும் என்னையே தான் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருக்கிறது நல்லா இருக்காதுக்கா அப்படின்னு சொன்ன உடனே மயில் வாகனம், அத்தை இப்போதான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போங்க, நீங்கள் எப்போ இந்த வீட்டை விட்டு போறீங்களோ அப்போ தான் இந்த வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அவரோட பங்குக்கு உசுப்பு ஏற்றுறாரு. இதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் கார்த்திக்கு உள்ளே கூட்டிகிட்டு போய் அது ஒரு சின்ன கிஃப்ட் தானே, அதுக்கே இவ்வளோ சத்தம் போடுற, ஏன் இவ்வளோ வருத்தப்படுற அப்படின்னு ரேவதியை சமாதானப்படுத்துறாரு. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.